அவர்கள் கம்ப ராமாயணத்தில் கரை கண்டவர், கம்பனின் அடியாழம் வரை கண்டவர், 60 ஆண்டுகள் திரை கண்டவர், தன் வாழ்க்கைக்கு தனி மனித ஒழுக்கத்தால் உரை கண்டவர் திரு சிவகுமார் அவர்கள் இப்பொழுது இன்னுரை வழங்குகிறார்கள். அதற்கு பிறகு அதனைத் தொடர்ந்து அவருடைய காணொலி காட்சி இங்கு திரையிடப்படும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தராக நீட்டி முறைக்கு பேர் சொல்றதுக்கு நேரம் இருக்காது, நீங்கள் எழுந்து ஓடி போயிடுவீங்க. ஏன்னா 3 மணிக்கு உட்காந்துருக்கீங்க. அதனால் மொத்தமாக எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காகவே என்னுடைய அண்ணன் டிஆர் கார்த்திகேயன் அவர் வந்திருக்கிறாரு.
இவர் தான்டா சூர்யா அங்கிளோட அப்பா.
அவருக்கு என்னுடைய நன்றியை சொல்லிடுறேன். கம்பன் கழகத்துக்கு உயிராக இருக்கிறவங்க கம்பபாரதி, பர்வீன் சுல்தானா, மாது, மரபின் முத்தையா, அவங்க எல்லாருமே வந்து இந்த கம்பன் கழகத்துக்கு உயிர் கொடுத்தவங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ திருவள்ளுவர் கலையகம்னு போட்டிருக்காங்க. திருக்குறளை பற்றி ஒப்பிட்டு இப்போ தான் மரபின் மந்திரி பேசிட்டு போயிருக்காரு. திருக்குறள் வந்து 2000 ஆண்டுக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதிட்டு போனாங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் சராசரியாக இப்போ என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் தெரியல. 1812க்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து பரிமேலழகர் உரை எழுதுனான்னு சொல்கிறாங்க, மணக்குடவர் இருக்கிறாங்க. அதில் பேராசிரியர் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம யாரும் கண்டியே பார்த்து கிடையாது. 1812க்கு அப்புறம் தான் அந்த எல்லிஸ்ங்கிற விளக்காத்துறை மூலமாக தான் நமக்கு இந்த விஷயம் வெளிவந்தது. இப்போ மு. வரதராஜனார் வந்து உரை எழுதியிருக்காரு. 6 லட்சம் காப்பி போயிருக்கு. 6 லட்சம் காப்பியில் அந்த 1330 குறளுக்கான உரையை மொத்தத்தையும் படிச்சவங்க 10 பேர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை வாங்கி வாங்கி வீட்டில் வச்சு சாம்பிராணி போட்டு சாமியை போடுறாங்க தவிர யாருமே அதை படிக்கிறது. ஏன்னா பொன்மொழிகள், அதை படித்து என்ன பண்ண போகிறோம்னு என்னை விட்டுறாங்க. அது மாதிரி சாலமன் பாப்பா எழுதியிருக்காரு, மூ எழுதியிருக்காரு, கியாபி விஸ்வநாதன் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போகாமல் உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில், காந்தி வாழ்க்கையில், காமராஜர் வாழ்க்கையில், சாஸ்திரி வாழ்க்கையில் நடந்த ஒரு எமோஷனாக ஒரு சம்பவத்தை சொல்லி இதுக்கு திருக்குறள் எப்படி பொருந்தது, இப்போ தான் மரபின் மீது முத்தியா சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி திருக்குறள் எப்படி பொருந்துன்னு ஒரு 4-5 பேர் மட்டும் சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சி போயிடலாம். 1 மணி நேரம் நான் போடுவேன், ஜாஸ்தி போட மாட்டேன். நான் 4 மணி நேரம் பேசினேன். 4 மணி நேரம் 2021 வயசு சொன்னால் தப்பு இல்லை, 81 வயசில் 2021 4 மணி நேரம் நான் ஸ்டாப் ஸ்பீச்சு. 6:45 ஸ்டார்ட் பண்ணி 10:45 முடித்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்கெல்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க. அது 1 மணி நேரத்துக்கு மட்டும் போட போகிறேன். ஒரு 5 ஒரு 6 பேரை பற்றி மட்டும் அந்த பெரியவங்களை பற்றி சொல்லி அந்த கதையை சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். லால் பகதூர் சாஸ்திரி, அதாவது 1964 மே மாதம் 27ஆம் தேதி நேரு இறந்துட்டார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் டெல்லிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவர் இறந்தோன்னா வில்லங்கம் இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் யாருன்னு யோசனை பண்ணி காமராஜர் சாமி, இப்போ கிங் மேக்கர் இல்லையா, ரொம்ப சாமர்த்தியமாக பார்த்து லால் பகதூர் சாஸ்திரி போட்டோம்னா யாருமே குறுக்க பேச மாட்டான்னு அந்த போஸ்ட்டை வந்து லால் பகதூர் சாஸ்திரியை பிரைம் மினிஸ்டர் நியமிக்கிறார். நியமிச்சோடனே அவர் எகிப்துக்கு வந்து நாசர் வந்து எங்கள் ஸ்டேட் கெஸ்ட்டாக வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிட்றாரு. அங்கே போகிறாரு. அங்கே போய் ஏர்போர்ட்டில் போனால் ரன்வே வரைக்கும் போய் மரியாதைக்காக நாசர் ரிசீவ் பண்ணக்காக போகிறாரு. நாசர் ஹைட்டு 6 4ங்கிறது பாருங்க, ஹைட்டு பாருங்க, ஹைட்டு. சாஸ்திரி வந்து 5 அடி கீழே, உருவம் வேறு சின்ன உருவம். அங்கே லேடர்லேருந்து ஏணி.